அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ணநாதனின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவா வந்து கர்ணநாதனுடைய வலிமையை பொறுத்து தான் அதை ஆக்டிவேட் பண்ணலாமா டீஆக்டிவேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணணும். ஸோ எக்ஸாம்பிளா பாருங்க, இந்த ஜாதகர் வந்து வனசை கர்ணத்துல பிறந்திருக்கார். வனசை கர்ணத்தோட அதிபதி சூரியன். மிதுன லக்னத்திற்கு சூரியன் வந்து மூணாம் இடத்துல சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப இவர் கர்ணநாதன் கோயிலுக்கு இப்ப திருமலைப்பாடி ரெகுலரா போறாருன்னா, பிரதோஷ வழிபாடு ரெகுலரா பண்றாருன்னா என்ன பலன் கிடைக்கும்னா, ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாருன்னா அந்த எக்ஸாம்பிள் கிளியர் பண்ணிடுவார். அவர் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். கூட பிறந்த இளைய சகோதரனோ சகோதரியோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். ஏன்னா இவர் செய்யக்கூடிய பரிகாரம் அந்த கர்மா இந்த மூன்றாம் பாவத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். மூன்றாம் இடங்கிறதா மாமனார். அப்ப மாமனாருக்கும் நன்மைகள் நடக்கும். இப்படி ஒரு கர்ணநாதனை இயக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரியான நன்மைகள் நடக்குங்கிறத நம்ம துல்லியமா தெரிஞ்சுக்க முடியும். சோ இந்த மாதிரி நிறைய சூட்சமங்களை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து 24ஆம் தேதி ஆரம்பிக்குது. 25 நாள் வகுப்பு 5:30ல இருந்து 7 மணி வரைக்கும் டெய்லி ஈவினிங் நடக்கும். இது ஒரு ஆன்லைன் ஜூம் கிளாஸ். இதுல கலந்துக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாம இதுல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே அவங்கவுங்க ஜாதகத்துல கர்ணநாதன் எப்படி இருக்காரு, அதை இயக்கலாமா இயக்கக்கூடாதாங்கிறதும் நான் இலவசமா பார்த்து சொல்ல போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.